கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். ரெண்டாவது செய்தியாக நம்ம பார்க்கிறது இருக்கிறது ஜீவ வழியை பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மரண வழி, பாதாளத்துக்கு போகும் வழி. அதை நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். அதுக்கு ஆதாரமாக நம்ம வாசிக்க வேண்டியது நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க. நீதிமொழிகள் 14:12.
மனுஷனுக்குச் செம்மையாய்த் தோன்றுகிற வழி உண்டு. அதின் முடிவோ மரணவழிகள்.
என்ன எழுதியிருக்குது?
மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு.
மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள், தோன்றுகிற வழி உண்டு.
உண்டு. அதன் முடிவோ மரண வழிகள்.
அதனுடைய முடிவு என்ன வழியாமா?
மரண வழி.
இப்ப இந்த உலகத்தினுடைய மனுஷர்கள் எல்லாரும் நடக்கிற வழி என்னன்னா, அவங்க அவங்க நடக்கிறது அவனுக்கு எப்படியா தோன்றுது? எப்படி தோன்றுது?
சரின்னு தெரியுது, சரின்னு தெரியுது.
சரியா தோன்றுது. ஆனா வேதவசனம் சொல்லுது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவு மரண வழி.
மரணவழிகள்.
ஆகவே நம்ம நடக்கிற வழி நமக்கு நேர்மையா தோன்ற வழி இல்லை. ஐயா நான் நேர்மையாக தான் நடக்கிறேன், அது இல்லை. நம்ம நடக்க வேண்டிய வழி எது?
கர்த்தருடைய வழி.
கர்த்தருடைய வழி. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் கவனமாக இருக்கணும். நான் நேர்மையாக தாங்க இருக்கிறேன், நான் நல்ல வழியில் தாங்க போகிறேன் அப்படிலாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் கர்த்தருடைய வழியில நடக்கணும். கர்த்தர் ஸ்தோத்திரம். ரோமர் 3:11 வாசிங்களேன். ரோமர் 3:11 இருந்து.
உணர்வுள்ளவன் இல்லை,
யார் இல்லையாமா? உணர்வுள்ளவன் இல்லை,
இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை,
தேவனை தேடுகிறவனும் இல்லை.
இல்லை. எல்லாரும் வழி தப்பி
எல்லாரும் வழி தப்பி
ஏகமாய் கெட்டு போனார்கள்.
ஏகமாய் கெட்டு போனார்கள்.
நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி.
அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி.
தங்கள் நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள்.
தங்கள் நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள்.
அவர்களுடைய உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது.
அவர்களுடைய உதடின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது.
அவர்கள் வாய் சபிப்பினாலும்
அவர்கள் வாய் சபிப்பினாலும்
கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது.
சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது.
அவர்கள் கால்கள் ரத்தம் சிந்துவதற்கு தீவிக்கிறது.
அவர்கள் கால்கள் ரத்தம் சிந்துகிறதுக்கு தீவி இருக்கிறது.
நாசமும் நிர்பந்தமும் அவர்கள் வழியில் இருக்கிறது.
நாசமும் நிர்பந்தமும் அவர்கள் வழியில் இருக்கிறது. இந்த மரண வழியில நடக்கிறவனுக்கு எப்படி இருக்கிறாங்க? அதான் 11ல இருந்து சொல்லுது. என்ன இல்லையாம்மா?
உணர்வு இல்லை.
உணர்வு இல்லை.
தேவனை தேடுகிறது இல்லை.
தேவனை தேடுகிறவன் தேடுறதும் இல்லை.
இல்லை. எல்லாம்
எல்லாரும் வழுதி தப்பி ஏகமாய் நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
கெட்டு போனார்கள். இல்லை. இல்லை.
அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி.
பிரேத குழி.
தங்கள் நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள்.
வஞ்சனை செய்கிறார்கள்.
அவருடைய உதடுகளின் கீழே என்ன இருக்குது?
பாம்பின் விஷம்.
பாம்பின் விஷம் இருக்கிறது. அவர்கள் வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது.
நிறைந்திருக்கிறது.
அவர்கள் கால் இரத்தம் சிந்துகிறதற்கு தீவி இருக்கிறது.
தீ இருக்கிறது.
நாசமும் நிர்பந்தமும் அவர்கள் வழிகளில் இருக்கிறது. சமாதான வழி அவர்கள் அறியாதிருக்கிறார்கள்.
அறியாதீர்கள்.
அவர்கள் கண்களுக்கு முன்பாக என்ன இல்லை?
தெய்வ பயம் இல்லை.
தெய்வ பயம் இல்லை என்று எழுதியிருக்கிறது. இந்த மரண வழியில் நடக்கிறவனுக்கு இதெல்லாம் இருக்கவே இருக்காது. உணர்வெல்லாம் தேவனுக்கு பயப்படுறது, தேவனை தேடுறது, உணர்வு எதுவுமே இருக்காது. அப்ப அவனுடைய முடிவு என்னவா இருக்கும்? மரண வழி, பாதாளத்துக்கு தான் போகும். வாசிங்கள் எபிரேயர் 10:11 வாசிங்க. எபிரேயர் 10:11. மன்னிக்கணும், எபிரேயர் 3:10-11.
அன்றி
எபிரேயர் 3:10-11.
ஆதலால் நான் அந்த சந்ததியை அரோசித்து,
ஆதலால் நான் அந்த சந்ததியை அரோசித்து,
அவர்கள் எப்பொழுதும் வழுவி போகிற இருதயமுள்ள ஜனம் என்றும்,
அவர்கள் எப்பொழுதும் வழுவி போகிற இருதயமுள்ள ஜனங்கள் என்றும்,
என்னுடைய வழிகளை அறியாதவர்கள் என்றும் சொல்லி,
என்னுடைய வழிகளை அறியாதவர்கள் என்று சொல்லி,
என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று
என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று
என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்றார்.
என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன் என்றார். இஸ்ரவேல் ஜனங்களும் பாருங்க, கர்த்தருடைய வழியில் நடக்கிறதுக்கு தங்களை ஒப்பு கொடுக்கவே இல்லை. அதனாலதான் ஆண்டவர் என்ன சொன்னாரு? ஆதலால் நான் அந்த சந்ததியை அரோசித்து அவர்கள் எப்பொழுதும் வழுவி போகிற இருதயமுள்ள ஜனம் என்றும் என்னுடைய வழிகளை அறியாதவர்கள் என்றும் சொல்லி என்னுடைய இளைப்பாறுதலை அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன். ஆகவே பாருங்க, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை போல நாமும் அவருடைய வழியை அறியாமல் இருப்போமானால் நாமும் எங்கே போயிடுவோம்? நாமும் கெட்டு அழிந்து போவோம். வாசிங்கள் மல்கியாவின் புஸ்தகம் 2:7-8.
மல்கியாவின் புஸ்தகம் 2:7-8.
ஆசாரியனுடைய உதடுகள்
ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும்.
அறிவை காக்க வேண்டும். வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே.
வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே.
அவன் சேனைகளின் கர்த்தரின் தூதன்.
அவன் சேனைகளுடைய அவன் சேனைகளுடைய கர்த்தரின் அப்ப யாரு?
தூதன்.
ஆசாரியன், ஊழியக்காரன், தேவனுடைய மனுஷனா இருக்கிறவனுடைய உதடுகள் என்னத்தை ஆண்டவர் மனுஷன் தேடுவாங்களாமா? ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும்.
காக்க வேண்டும்.
வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே.
தேடுவார்களே.
அவன் சேனையினுடைய கர்த்தரின் தூதன்.
தூதன்.
கீழே வாசிங்க.
நீங்களோ வழியை விட்டு விலகி அநேகரை வேதத்தை குறித்து இடற பண்ணினீர்கள்.
நீங்களோ வழியை விட்டு விலகி இன்னைக்கு இதுதாங்க நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு ஆவிக்குரிய வட்டாரத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நீங்களோ வழியை விட்டு, இவங்களே வழியை விட்டு விலகி அநேகரை வேதத்தை குறித்து இடர பண்றாங்க.
இடற லேவியின் உடன்படிக்கையை கெடுத்து போட்டீர்கள் என்று
லேவியின் உடன்படிக்கையை கெடுத்து போட்டீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார்.
அப்ப கர்த்தருடைய வழியை விட்டுட்டாங்க. இன்னைக்கு போதிக்கிறவங்களும் ஊழியம் செய்கிறவங்களும் கர்த்தருடைய வழியை விட்டு விட்டார்கள். விட்டு விட்டு அப்ப என்ன உபதேசிக்கிறாங்க?
மனுஷ உபதேசம்.
மனித உபதேசத்தை போதிக்கிறார்கள். மனித உபதேசத்தை கேட்டு நம்ம போனா எங்க போவோம்? மரண வழியில போய்,
விசாலமான வழி.
விசாலமான வழியில போய், கேடு உண்டாக்குற வழியில போய் நரகத்தை தான் கண்டடிக்கணும். ஒரு பாட்டு சீர்காழி எஸ் பிரகாசம் படிச்சிருப்பாரு. கிறிஸ்தவம் கிறிஸ்தவம் மனிதனுக்கு அவசியம் அவசியம் வாழ்வதற்கு, கிறிஸ்தவம் கிறிஸ்தவம் மனிதனுக்கு அவசியம் அவசியம் வாழ்வதற்கு, இயேசு வழி செல்லாதவர் சொல்லுகின்ற சொல்லை நம்பி செல்லுகின்ற மாந்தரெல்லாம் சீரழிவாரே. புரியுதா உங்களுக்கு? எத்தனை பேர் புரிஞ்சு சொல்லுங்க பாப்போம். இயேசு வழி செல்லாதவர் சொல்லுகின்ற சொல்லை நம்பி செல்லுகின்ற மாந்தரெல்லாம் சீரழிவாரே, சொன்ன வழி சென்றவர் அப்படின்னு அந்த பாட்டு வரும். இயேசு வழி செல்லாதவர் சொல்லுகின்ற சொல்லை நம்பி செல்லுகின்ற மாந்தரெல்லாம் என்ன வாங்கலாமா? சீரழிவாங்க. அப்ப நம்ம நடக்க வேண்டிய வழி எது? இயேசுவின் வழி. கிறிஸ்தவம் கிறிஸ்தவம் மனிதனுக்கு அவசியம் அவசியம் வாழ்வதற்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசியுங்கள். ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5, 6, 7. ஆகாய் தீர்க்கதரிசி புஸ்தகம் 1ல 5, 6, 7.
இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்,
இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்,
உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள்.
உங்க வழியை சிந்தித்து பாருங்கள்.
நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்துக் கொண்டு வருகிறீர்கள்.
நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்துக் கொண்டு வருகிறீர்கள்.
நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை,
நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூர்ணம் அடையவில்லை.
குடித்தும் பரிபூர்ணம் அடையவில்லை. நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர் ஊட்டவில்லை.
நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர் விடவில்லை.
கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான்.
கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான்.
உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இதை கேட்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். நம்ம சரியா ஜீவ வழியில் தான் போயிட்டு இருக்கோமா என்பதை நீங்கள் என்ன செய்யணும்? சிந்தித்து பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்கள் யோனா 3:8. யோனா தீர்க்கதரிசி புஸ்தகம் 3:8 வாசிங்க.
மனுஷரும் மிருகங்களும் இரட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவர் தம் தம் பொல்லாத வழியையும்
மனுஷரும் மிருகங்களும் ரெட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியையும்
தம் தம் கைகளில் உள்ள கொடுமையையும் விட்டு திரும்பவும் கடவர்கள்.
இப்ப என்ன செய்யணும்? நம்ம மரண வழியில போகாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அந்த நினிவே மக்களை போல எல்லா மனுஷரும் மிருகங்களும் ரெட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியையும் தம் தம் கையில் உள்ள கொடுமையை விட்டு திரும்ப கடவார்கள்.
திரும்பவும் கடவர்கள்.
அப்படி திரும்புவது நிமித்தம் ஆண்டவர் என்ன சொன்னார்? நினிவே மக்களை அந்த அழிவிலிருந்து காப்பாற்றினார்.
மீட்டெடுத்தார்.
அப்ப நீங்களும் நானும் தப்புவிக்கப்பட வேண்டுமானால் என்ன செய்யணும்?
வழியை
அவனவன் தன் தன்னுடைய பொல்லாத வழியையும்
விட்டு மனம் திரும்ப தம் தம் கையில் உள்ள கொடுமையையும் விட்டு திரும்பவும் கடவர்கள்.
தன் தன் கையில் உள்ள கொடுமைகளையும் விட்டு திரும்பவும் கடவுள் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாத்துக்கும் அவர் எச்சரிக்கிறார்.
திரும்பவும் கடவர்கள்.
ஓசியாவின் புஸ்தகம் 14:9 வாசிங்க.
ஓசியாவின் புஸ்தகம் 14:9.
இவைகளை உணரத்தக்க ஞானம் உள்ளவன் யார்?
இவைகளை உணரத்தக்க ஞானம் உள்ளவன் யார்?
இவைகளை கிரகிக்கத்தக்க புத்தியுள்ளவன் யார்?
இவைகளை கிரகிக்கத்தக்க புத்தி உள்ளவன் யார்?
கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள்.
கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள்.
நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள்.
நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள்.
பாதகரோ என்றால் அவைகளில் இடறி விழுவார்கள்.
பாதகரோ என்றால் அவர் அவைகளில் இடறி விடுவார்கள். ஆகவே பிரியமானவர்களே, இவைகளை உணரத்தக்க ஞானம் உள்ளவன் யார்? இவைகளை கிரகிக்கத்தக்க புத்தி உள்ளவன் யார்? கர்த்தருடைய வழி செம்மையானவைகள். கர்த்தருடைய வழி எது? செம்மையானவைகள். நீதிமான்கள் அதிலே நடப்பார்கள். பாதகரோ என்றால் அவைகளில் இடறி விழுவார்கள். ஆகவே பிரியமானவர்களே, கர்த்தருடைய வழிகள் செம்மையானவர்கள். அவருடைய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ள விரும்புகிறவர்கள் அந்த செம்மையான வழியிலே நடங்க. பாதகர் அதிலே நடக்கட்டும், பொல்லாத வழியிலே நடக்கட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் 20:18 வாசி. நீதிமொழிகள் 20:18 வாசி.
18.
நீதிமொழிகள் 20:18.
ஆலோசனை இல்லாமல் எண்ணங்கள் ஸ்திரப்படும்.
ஆலோசனையினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும்.
நல்ல யோசனை செய்து யுத்தம் பண்ணு.
நல் யோசனை செய்து யுத்தம் பண்ணு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசியுங்கள் நீதிமொழிகள் 5:21 வாசி.
மனுஷனுடைய வழிகள்
மனுஷனுடைய வழிகள்
கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது.
கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது.
அவருடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார்.
அவருடைய வழிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சீர்தூக்கி பார்க்கிறார்.
பார்க்கிறார்.
5:21 என்ன சொல்லுது? 5:21, மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது.
இருக்கிறது.
அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார்.
சீர்தூக்கி பார்க்கிறார்.
நம்முடைய வழி என்ன என்பதை அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். நல்ல வழியில் தான் போகிறோமா, இடுக்கமான வழியில் தான் போகிறோமா, இல்லை நாசம் உண்டாக்குகிற விரிவாக இருக்கிற வழியில போகிறோமா என்று அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரிய, நீ கவனமாயிரு. கர்த்தருக்கு தெரியாது என்பதை மட்டும் நீ நினைக்காத. கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் கவனமாய் இருக்கும்படி, நாம் நடக்கிறது கர்த்தருடைய சித்தத்தின்படி தான் நம்ம நடக்கிறோமா, நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். வந்துருங்க, பிரசங்கிக்கு வந்துருங்க.
பிரசங்கி 11:9 மீண்டும் வாசிங்க.
வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு.
வாலிபனே, உன் இளமையில சந்தோஷப்படு.
உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும்.
உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும்.
உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட.
நீ நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட.
ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார்.
ஆனாலும் இவைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதை அறி.
அறிந்து கொள்.
பிரசங்கி 12:13, 14 வாசிங்க.
என் மகனே,
காரியத்தின் கடைத்தொகையை கேட்போமாக.
தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள்.
தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்.
எல்லா மனுஷரும் விழுந்த கடமை இதுவே.
எல்லா மனுஷன் மேலும் விழுந்த கடமை காரியத்தின் கடைத்தொகை என்னன்னா, கர்த்தருடைய வசனத்தை கற்பனைகளை கைக்கொள்.
இதுவே.
எல்லார் மனுஷன் மேலும் விழுந்த கடமை இதுவே.
கடமை.
ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த காணொளி மூலமாக இதை வருகிற நாட்களிலே பார்க்கிருக்கிற எல்லாரும் மேலும் விழுந்த கடமை எது தெரியுமா? நீ எந்த வழியில் நடந்தாலும் சரி, காரியத்தின் கடத்தொகை என்னது? தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைகொள்.
அவர் கற்பனைகளை கைக்கொள். கைக்கொள்.
எல்லா மனுஷன் மேலும் விழுந்த கடமை இதுதான் என்பதை மட்டும் மறந்துடாத.
எல்லா மனுஷர் மேலும் விழுந்த இதுவே.
11:9 சொல்லுகிறது, வாலிபனே உன் இளமையிலே சந்தோஷப்படு, உன் வாலிப நாட்களில் உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும், உன் நெஞ்சின் வழிகளை நட, உன் கண்களின் காட்சிகளை நட.
குறிப்பா
ஆனாலும் இவைகள் எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதையும் அறிந்து கொள்.
நிறுத்துவார். அறிந்து
ஐயா, நீ எப்படி வேணாலும் இரு, ஆனால் நீ செய்யறது சரிதானா? என்னை தேவன் கடைசியிலே எங்க கொண்டு நிறுத்துவார் என்பதை மட்டும் மறந்துடாத. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்க உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்க உங்களை ஒப்புக் கொடுங்கள். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வரான் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. நாம் இந்த பூமியை விட்டு ஒரு நாள் கடந்து போவது உறுதி. நாம் கடந்து செல்லுகிற பொழுது நாம் பிசாசுக்காகவும் தூதனுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற அந்த எரி நரகத்துக்கு சென்று விடாதபடிக்கு நமக்காக தேவன் ஆயத்தம் பண்ணி இருக்கிற தேவனுடைய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வதற்கு நாம் ஒப்புக் கொடுப்போம். அவருடைய வழியிலே நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்புவிப்போம். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளைக்காய் நன்றி. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உங்க சமூகத்தில் ஜீவ வழியை குறித்தும் மரண வழியை குறித்தும் நீங்கள் சொல்லியிருக்கிற உங்க சத்திய வசனத்தின் மூலம் இந்த நாட்களிலே கொஞ்ச காரியங்களை நீங்க எங்களோடு பேசியிருக்கீங்க. கேட்டிருக்கிற இந்த கொஞ்ச காரியத்தையாவது நாங்கள் உணர்ந்து கொண்டு அதன்படி நடக்க ஆண்டவரே எங்களை ஆண்டவரே நீங்க காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. எங்க உங்க வழியில நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரே. நாங்கள் இடதுபுறம் வலதுபுறம் சாயாதபடிக்கு உங்க சத்திய வசனம் எங்களை காக்கட்டும் ஆண்டவர். நீங்க எங்களோடு பேசுங்க. உங்க வசனம் சொல்லுகிறதே, எங்களுடைய கால்களுக்கு தீபமும் எங்களுடைய பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று உங்களுடைய சத்திய வார்த்தை சொல்லுகிறதே. எங்களுடைய கால்களுக்கு தீபமாய் உங்களுடைய வசனம் இருக்கட்டும், எங்களுடைய வழிகளுக்கு தீபமாய் இருக்கட்டும். நாங்கள் வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடிக்கு உண்மையாய் உத்தமமாய் உங்க சத்திய வசனத்தை நாங்கள் பிடித்து கொண்டு ஆண்டவரே உங்களை நோக்கி நாங்கள் முன்னேறி ஓடி வர உன் ராஜ்யத்துக்கு நேராய் வழி நடத்தவும் உன் ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. கேட்ட உம்முடைய மக்களையும் காணொலி மூலமாக பார்த்ததை அறிந்து கொள்கிற மக்கள் மூலமாக ஆண்டவரே நீங்கள் ஆண்டவரே அவர்களோடும் நீங்கள் இடைப்படணும். வரும் நாட்களிலே பெரிய காரியங்களை செய்யுங்க. அவங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய தேவனுடைய அன்பும் நம்முடைய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்யமும் கர்த்தரை தொழுது கொண்ட கர்த்தருடைய நம்மோடும் உலகத்தில் உள்ள எல்லா பரிசுத்தவான்களோடும் என்றும் என்றும் சதா காலம் நிலைத்திருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து அவருடைய நீதியின் பாதையிலே உங்களை வழிநடத்தி செல்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.